அரசியல், புலனாய்வு, சினிமா, ஆன்மீகம், இலக்கியம், மருத்துவம், வணிகம், மோசடி என எல்லா தகவல்களுடன் தமிழகத்தின் மையப்பகுதியில் இருந்து மாதம் இருமுறை வெளியாகும் நம் angusam இதழ் உங்கள் இல்லம் தேடி வர ஆண்டு சந்தா ரூபாய் ஐநூறு மட்டுமே. தொடர்பு எண் ஒன்பது நான்கு எட்டு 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 நான்கு இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து. angusam seithi, மக்களுக்கான செய்தி.
angusam நேயர்களுக்கு வணக்கம். தமிழகத்துல பொருளாதார குற்றப்பிரிவினுடைய விசாரணையில இருந்து வரக்கூடிய மோசடி வழக்குகள்ல குறிப்பிடத்தகுந்தது elfin குழுமத்தினுடைய மோசடி. elfin மோசடி அப்படிங்கிறது trichy யில மன்னார்புரத்தை தலைமையிடமாக கொண்டு மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம், திருப்பூர், சென்னை, புதுச்சேரி உள்ளிட்டு தமிழகத்தினுடைய பல்வேறு மாவட்டங்களிலும் அண்டை மாநிலமான புதுச்சேரியிலும் இவர்கள் கைவரிசை காட்டியிருக்கிறாங்க. சுமார் ஐநூறு கோடிக்கும் அதிகமான அளவுல இந்த மோசடியை அவங்க நடத்தி இருக்கிறாங்க. elfin இகாம் பிரைவேட் லிமிடெட் அப்படிங்கிற அந்த ஒரு கம்பெனியை வைத்துக்கொண்டு அதனுடைய துணை நிறுவனங்களாக ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒவ்வொரு பெயர்ல அந்த மாவட்ட பதிவாளர் அலுவலகத்துல பல்வேறு டுபாக்கூர் கம்பெனிகளை வந்து பதிவு செய்து வைத்துக் கொண்டு இந்த மோசடியில இவங்க ஈடுபட்டிருக்காங்க. ராஜா என்கிற அழகர் சாமி, அடுத்து அவருடைய சகோதரர் ரமேஷ்குமார், இவங்க ரெண்டு பேரு தான் இந்த மோசடியினுடைய மாஸ்டர் பிரைன். இவர்களுக்கு அடுத்து பாபு, பாதுஷா, அறிவுமணி, பால்ராஜ் இது போன்ற நபர்களை கையில வைத்துக்கொண்டு இந்த மோசடியை இப்படி ஒரு வலைப்பின்னல் மாதிரி வந்து செய்திருக்கிறாங்க. குறிப்பா elfin இகாம் பிரைவேட் லிமிடெட் அப்படிங்கிற ஒரு கம்பெனியோட மட்டும் இல்லாம Sparrow Global Trade, Sparrow Realty, Elfin Promoters, Sparrow Tourism, Elfin Result இந்த மாதிரி பல்வேறு பெயர்கள்ல பல்வேறு மாவட்டங்கள்ல இந்த மோசடி அப்படிங்கிறது நடந்திருக்கு. இவர்கள் மாநிலம் முழுவதும் ஒரே வகையான திட்டங்களை அல்லது ஒரே வகையான மோசடியில ஈடுபடல. ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒவ்வொரு மாதிரி ஆளுக்கு தகுந்த மாதிரி திட்டங்களை சொல்லி இந்த மோசடியை அரங்கேற்றிருக்காங்க. ஆனா அடிப்படையா ஒரு லட்சம் ரூபாய் கொடுத்தா பத்து மாசத்துல உங்களுக்கு நாங்க ரெட்டிப்பு கொடுக்குறோம், எம்எல்எம் மார்க்கெட்டிங் பாணியில வந்து பொருட்களை விநியோகிக்கிறதுன்னு சொல்லிட்டு பல்வேறு வழிமுறைகளை இவங்க கையாண்டிருக்காங்க. ஒரு மாவட்டத்துல சிக்கலாகி வழக்குல சிக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னா அந்த வழக்கை கொஞ்ச காலத்துக்கு எதிர்கொண்டுட்டு அந்த மாவட்டத்துல எந்த ஒரு மோசடியையும் அல்லது அடுத்தது இன்னொரு வேலையை வந்து தொடங்காம அதுக்கு சம்பந்தம் இல்லாத இன்னொரு மாவட்டத்துல ஒரு கம்பெனியை தொடங்கிட்டு அங்க இதே மாதிரியான மோசடியை அரங்கேற்றுறது அப்படிங்கிறத பரவலா இவங்க செய்துட்டு வந்திருக்கிறாங்க. இதனுடைய பின்னணியை கொஞ்சம் விரிவா பார்க்கலாம்னு பார்த்தா, விருதுநகர் மாவட்டம் சாத்தூரை சார்ந்த வெங்கடாச்சலபுரம் அப்படிங்கிற ஒரு குறிப்பான அந்த கிராமத்தை சேர்ந்தவங்க தான் இந்த அழகர்சாமி என்கிற ராஜாவும் ரமேஷ்குமாரும். இவர்கள் ரெண்டு பேரும் சகோதரர்கள். ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினைந்து காலகட்டத்துல சாத்தூர்ல ஆர் எம் டபிள்யூ சி அப்படிங்கிற ஒரு நிறுவனத்தை தொடங்கி மோசடியில ஈடுபடுறாங்க. அது மோசடி புகார்ல சிக்குது. விருதுநகர் இஓடபிள்யூ போலீசார், பொருளாதார குற்றப்பிரிவு போலீசார் எட்டுங்கில் ரெண்டாயிரத்தி பதினைந்து அப்படிங்கிற ஒரு எஃப்ஐஆர் பதிவு பண்ணி அந்த வழக்கு தான் இந்த நிறுவனம் சந்தித்த முதல் வழக்காக இருக்கு. விருதுநகர்ல வழக்குல சிக்கின உடனே அப்படியே திருச்சிக்கு இடம்பெயர்றாங்க. திருச்சியில நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி மன்னார்புரத்துல ஒரு அலுவலகத்தை தொடங்கி elfin இகாம் பிரைவேட் லிமிடெட் அப்படிங்கிற கம்பெனியை தொடங்கி மோசடியை வந்து தொடர்றாங்க. அந்த சமயத்துலதான் நீடாமங்கலத்தை சேர்ந்த வீரகுமார் என்பவர் அளித்த புகாரின் அடிப்படையில trichy பொருளாதார குற்றப்பிரிவு போலீசார் ஒன்னுங்கில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அப்படிங்கிற ஒரு எஃப்ஐஆரை ரெண்டாயிரத்தி பத்துல பதிவு பண்றாங்க. அடுத்து trichy முடிஞ்சிச்சா, அடுத்து பெரம்பலூர்ல ஒரு வழக்கு. அது என்ன வழக்கு? தேர்தல் சமயத்துல விடுதலை சிறுத்தைகளினுடைய கட்சி தேர்தல் நிதிக்காக சட்டவிரோதமான முறையில், அதாவது எந்த விதமான முன் அனுமதியும் இல்லாம கார்ல ஒரு ரெண்டு கோடி ரூபாய் பணத்தை எடுத்துட்டு போறாங்க. அந்த பணம் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தேர்தல் செலவுக்காக கொடுப்பதற்காக எடுத்து செல்லப்பட்ட பணம். அந்த பணத்தை கொடுத்தது elfin நிறுவனத்தினுடைய முன்னணி நிர்வாகிகள். அப்ப அந்த விவகாரமும் வழக்குல சிக்குது. இந்த elfin மோசடியில மிக முக்கியமா கவனிக்கத்தக்க ஒரு விஷயம் வந்து என்னன்னு சொன்னா, வெறுமனே பல்வேறு கம்பெனிகளுடைய பெயர்களை வைத்துக் கொண்டு அல்லது பல்வேறு விதமான திட்டங்களை மட்டுமே சொல்லி அவர்கள் மக்களிடமிருந்து பணத்தை வசூல் செய்யல. அந்த ரெண்டு பேரும், அந்த ராஜா சகோதரர்கள், elfin ராஜா சகோதரர்கள் சொல்லக்கூடிய அந்த ரெண்டு பேருமே தமிழகத்துல ஏதோ ஒரு முக்கியமான ஒரு ஆளுமை, முக்கியமான ஒரு அரசியல் புள்ளி, முக்கியமான ஒரு தொழிலதிபர் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிம்பத்தை கட்டி அமைத்து தான், அந்த செல்வாக்கை பயன்படுத்தி தான் இந்த மோசடியை அரங்கேற்றி இருக்கிறாங்க. அதற்கு அவர்கள் கையாண்ட ஒரு யுக்தி அறம் மக்கள் நல சங்கம் அப்படிங்கிற பேர்ல ஒரு அரசியல் கட்சி மாதிரியே அந்த இயக்கத்தை, அதற்கு ஒரு தனி கொடி, தனி அமைப்பு, அதற்கு ஒரு தொண்டர் படை அப்படிங்கிற மாதிரியான ஒரு நடைமுறையை கையாண்டிருக்காங்க. அப்ப elfin கம்பெனியினுடைய ஒரு கூட்டம் அப்படின்னு சொன்னா அதற்கு எந்த அரசியல்வாதியும் வர மாட்டாங்க, அதிகாரிகள் பங்கேற்க தயங்குவாங்க. நாளைக்கு இவங்க ஏதாவது வந்து சிக்கல் பண்ணிட்டு நம்மளை கொலையில விட்டாங்கன்னா என்னடா அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்பாங்க. ஆனா அதே இது அறம் மக்கள் நலச்சங்கம் அப்படிங்கிற பேர்ல தான தர்மம் பண்றது, நலத்திட்ட உதவிகள் வழங்குறது அப்படிங்கிற மாதிரியான ஒரு மண்டபத்துல ஒரு விழா எடுத்தாங்க அப்படின்னு சொன்னா நாலு ஐஏஎஸ் அதிகாரிகள் வருவாங்க, உள்ளூர்ல இருக்கக்கூடிய அரசியல்வாதிங்க வருவாங்க, அவங்களோட நாலு போட்டோ எடுத்துக்க வேண்டியது, அதை வச்சு வசூல் வேட்டையை நடத்த வேண்டியது, இதை தான் செய்திருக்கிறாங்க. அப்ப அந்த மாதிரி மூணு பதினொன்னு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல திருப்பூர்ல ஒரு கூட்டம் நடத்துறதுக்கு ஏற்பாடு பண்றாங்க. அதுல முக்கியமான அரசியல்வாதிகளையும் கூப்பிடுறாங்க, அரசு துறையில பணியாற்றக்கூடிய ஐஏஎஸ் அதிகாரிகளையும் கூட்டத்துக்கு அழைக்கிறாங்க. கடைசி நேரத்துல இந்த நிறுவன அதிபர்களினுடைய பின்னணியை தெரிந்து கொண்டு பல்வேறு மோசடி புகார்கள்ல சிக்கியிருக்கிறாங்க. விருதுநகர், trichy, பெரம்பலூர்ல அடுத்தடுத்து கேஸ் பதிவாகி இருக்கு அப்படிங்கிற விவகாரத்தை தெரிந்து அந்த கூட்டத்துல கடைசி நேரத்துல பங்கேற்கிறத தவிர்க்கிறாங்க. அந்த கூட்டம் ரத்து செய்யப்படுது. ஆனா திருப்பூர்ல தான் ரத்து செய்யப்பட்டிருக்கு. தமிழகத்தினுடைய பல்வேறு பகுதிகளில் முக்கியமான நாட்கள்ல இது போன்ற கூட்டங்கள் அப்படிங்கிறது நடத்தப்பட்டிருக்கு. இதனுடைய தொடர்ச்சியா விருதுநகர்ல பட்டாசு மொத்த வியாபாரி கோவிந்தராஜ் அப்படிங்கிறவர், அவர்கிட்ட எனக்கு அவரை தெரியும் இவரை தெரியும், உனக்கு நான் அதை பண்ணி தரேன் இதை பண்ணி தரேன்னு சொல்லிட்டு அவரோட ஒரு பழக்கத்தை ஏற்படுத்தி கொண்டு அவர்கிட்ட இருந்து ஒரு ஐந்து கோடி ரூபாயை ஆட்டையை போட்டிருக்கிறாங்க. அவர்கிட்ட வாக்குறுதி கொடுத்த மாதிரி இவங்க எதையும் செய்து கொடுக்கல. அப்ப அதுவும் புகாரா மாறுது. அது மதுரை மாநகரத்தினுடைய குற்றப்பிரிவுல வழக்காகுது. நாற்பத்தி ஒன்பதின் கீழ் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அப்படின்னு அங்க ஒரு எஃப்ஐஆர் ஆகுது. அப்ப எஃப்ஐஆர் கணக்கு இதோட நான்காவது எஃப்ஐஆர் ஆக பதிவாயிடுது. அந்த வழக்குல வழக்குல சிக்கின உடனேயே வகையா சிக்கிட்டோம் அப்படிங்கிறத உணர்ந்து, எப்ப அவங்கள்ட்ட நாங்க வாங்கின காசை நான் ரிட்டர்ன் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லி அந்த போலீஸ் நிலையத்திலேயே சமரசமானதுனால வழக்கு பதிவாயிடுது. எந்த கைது நடவடிக்கைக்கும் ஆளாகாம தப்பித்தர்றாங்க. இதற்கு அடுத்து தஞ்சாவூர்ல புது பஸ் ஸ்டாண்டு பக்கத்துல இருக்கக்கூடிய சென்கோ ஹால் அப்படிங்கிற ஒரு ஹால்ல மீட்டிங் நடத்துறாங்க. அதாவது மக்களை மூளைச்சலவை செய்யறதுக்காக ஆட்டு மந்தைகள் போல அழைத்து வரப்படுறாங்க. ஏற்கனவே இது போல பல்வேறு மாவட்டங்கள்ல மோசடியில சிக்கி வழக்கை எதிர்கொண்டுட்டு இருக்கிற நேரத்துல தஞ்சாவூர்ல இப்படி ஒரு கூட்டத்தை நடத்துறாங்க அப்படிங்கிற தகவல் போலீசாருக்கு தெரிய வர அங்க ஒருத்தர் புகார் கொடுக்க அதன் அடிப்படையில தஞ்சை மாவட்ட குற்றப்பிரிவு போலீசார் தஞ்சை டிசிபியில ஒன்னுங்கில் ரெண்டாயிரத்தி இருபது அப்படிங்கிற வருஷத்துல ஒரு எஃப்ஐஆர் ஆகுது, அஞ்சாவது எஃப்ஐஆர். சரி, தஞ்சாவூர்ல தான் இப்படி ஒரு கூட்டம் நடத்தி வழக்குல சிக்கணும் அப்படின்னு விட்டாங்களா அப்படின்னா கிடையாது. திரும்ப வந்து மாவட்டத்தை மாத்து, அப்படியே தஞ்சாவூர்ல இருந்து மதுரை பக்கம் படையெடுக்கிறாங்க. அங்க ஐடாஸ் கட்டர் ஹால் அப்படிங்கிற அந்த ஹால்ல மூவாயிரம் பேர் பங்கேற்கிறாங்க. அங்க ஒரு குழுக்களை நடத்துறாங்க. திரும்பவும் அது சர்ச்சையாகுது, வழக்குல சிக்குது. அவனியாபுரம் போலீசார் இருநூற்று பதினெட்டு கீழ் ரெண்டாயிரத்தி இருபது அப்படின்னு எண் கொண்ட ஒரு எஃப்ஐஆர் இந்த elfin குழுமத்துக்கு எதிராக பதிவு செய்யறாங்க. எஃப்ஐஆர்னுடைய எண்ணிக்கை ஆறாயிடுச்சு. இப்போ மதுரை முடிஞ்சிருச்சா? மதுரைக்கு அடுத்தது புதுக்கோட்டை பக்கம் வராங்க. புதுக்கோட்டையில ராஜ்குமார் அப்படிங்கிறவர்கிட்ட இதே போல பல்வேறு காரணங்களை சொல்லி ஒரு தொண்ணூறு லட்சம் ரூபாய் பக்கம் வசூலிச்சிடுறாங்க. அவரும் புகார் கொடுக்கிறாரு. trichy கண்டோன்மெண்ட் போலீசார் ஐநூத்தி ஐம்பத்தி நாலு கீழ் ரெண்டாயிரத்தி இருபது அப்படிங்கிற ஒரு எஃப்ஐஆரை பதிவு பண்றாங்க. இது போல தமிழகத்தினுடைய பல்வேறு மாவட்டங்கள்ல இந்த elfin குழுமத்துக்கு எதிராக பதினேழு வழக்குகள் பதிவாகுது. இந்த பின்னணியில தான் இந்த elfin குழுமத்துக்கு எதிராக பதிவான வழக்குகளை விசாரிப்பதற்கென்றே சிறப்பு புலனாய்வு குழுவை அமைக்கிறாங்க. trichy மாவட்ட பொருளாதார குற்றப்பிரிவு போலீசினுடைய டிஎஸ்பி லில்லி கிரேஸ் அவர்கள் தலைமையில அந்த குழு அமைக்கப்படுது. அந்த குழுவுக்கு முன்பாக எல்ஃபினுக்கு எதிராக பதியப்பட்ட பதினேழு எஃப்ஐஆர்களும் பதினேழு வழக்குகளும் ஒப்படைக்கப்படுது. இந்த இடத்துல எங்களுக்கு எதிராக பதியப்பட்ட இந்த பதினேழு வழக்குகளையும் ஒன்றா சேர்த்து விசாரிக்கணும், ஒரு ஒரு மாவட்டத்துக்கு எங்களால போய் இந்த வழக்கை எதிர்கொள்ள முடியல அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றத்துல அவங்க ஒரு கோரிக்கையை வைக்கிறாங்க. அதை நீதிமன்றம் ஏற்க மறுக்குது. பதினேழு வழக்குகளையும் தனித்தனியாக விசாரிக்கணும், தனித்தனியாக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யணும் அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் வழிகாட்டுது. அதன் அடிப்படையில இந்த நிறுவனத்துக்கு எதிராக பதியப்பட்ட பதினேழு வழக்குகள்ல இதுவரைக்கும் இரண்டு வழக்குகளுக்கு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. பதினைந்து வழக்குகள் விசாரணையில இருந்து வருது. இதற்கு இடையில இந்த elfin குழும மோசடியில ஈடுபட்ட புரோக்கர்களாக செயல்பட்ட அல்லது முக்கிய நிர்வாகிகளாக செயல்பட்ட பலரையும் பல ஆண்டு தலைமறைவாக இருந்தவர்களையும் தேடி தேடி இஓடபிள்யூ போலீசார் கைது செய்திருக்கிறாங்க. குறிப்பா கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுனுடைய பிற்பகுதியிலிருந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தினுடைய முதல் மூன்று மாதங்கள்லயே நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு குறிப்பா ஒரு ஆறு மாத காலத்துல மாசத்துக்கு ரெண்டு பேர் மூணு பேர் அரெஸ்ட் அப்படிங்கிற மாதிரி இந்த வழக்கை வேகப்படுத்தி இருக்கிறாங்க. அப்ப இதனுடைய தொடர்ச்சியாக திருச்சியை சேர்ந்த மிதுன் அப்படிங்கிறவர் இந்த எல்ஃபின் குழுமத்துக்கு எதிராக ஒரு மோசடி புகாரை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பதிவு பண்ணியிருந்தாரு. அது trichy மாநகர குற்றப்பிரிவுல பதினேழுங்கில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு அப்படிங்கிற எண் கொண்ட எஃப்ஐஆர் ஆக பதிவாயிருந்தது. மிதுன் அவருடைய குடும்ப உறுப்பினர்கள், குடும்ப நண்பர்கள் வழியாக நாலு கோடியே அறுபத்தெட்டு லட்சத்து ஐம்பத்தி ஐயாயிரத்து ஐநூறு ரூபாயை இவர்களை நம்பி நான் வசூலிச்சு கொடுத்திருக்கிறேன், அதை எதையுமே திரும்பி கொடுக்காம என்னை ஏமாத்திட்டாங்க அப்படிங்கிறது தான் அவர் கொடுத்திருந்த புகார். அந்த வழக்குல இப்ப சமீபத்துல குற்றப்பத்திரிகையை தயார் செய்திருக்கிறாங்க. இந்த வழக்கினுடைய இந்த எல்ஃபின் வழக்கினுடைய மூன்றாவது வழக்கினுடைய குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்ய போறாங்க. இந்த தருணத்துலதான் இந்த எல்ஃபின் மோசடியினால் பாதிக்கப்பட்டவர்கள் யாராக இருந்தாலும், குறிப்பா இந்த வழக்கோட, அதாவது இந்த மிதுன் அப்படிங்கிற ஒரு கொடுத்த இந்த வழக்குல தொடர்புடையவர்கள் யாராக இருந்தாலும் trichy மாவட்ட பொருளாதார குற்றப்பிரிவு போலீசாரை அணுகி தங்களது புகாரை அளிக்கலாம் அப்படின்னு சொல்லி வாய்ப்பு கொடுத்திருக்கிறாங்க. இந்த வழக்குன்னு மட்டும் கிடையாது, இந்த எல்ஃபின் குழும மோசடியில பாதிக்கப்பட்டவர்கள் யாராக இருந்தாலும், தமிழகத்தினுடைய எந்த மாவட்டத்தைச் சேர்ந்தவர்களாக இருந்தாலும், அந்த எல்ஃபின் நிறுவனத்தினுடைய எந்த ஒரு துணை நிறுவனங்களால் பாதிக்கப்பட்டவர்களாக இருந்தாலும் அவர்கள் trichy மாவட்ட இஓடபிள்யூ போலீசாரிடம் புகார் அளிக்கலாம் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த மோசடியினுடைய அந்த பரிமாணங்கள் குறித்தும் ஒவ்வொரு வழக்குகளுடைய தன்மைகள் குறித்தும் நாம் தொடர்ந்து பேசுவோம், விரிவாக பேசுவோம். நன்றி.
அரசியல், புலனாய்வு, சினிமா, ஆன்மீகம், இலக்கியம், மருத்துவம், வணிகம், மோசடி என எல்லா தகவல்களுடன் தமிழகத்தின் மையப்பகுதியில் இருந்து மாதம் இருமுறை வெளியாகும் நம் angusam இதழ் உங்கள் இல்லம் தேடி வர ஆண்டு சந்தா ரூபாய் ஐநூறு மட்டுமே. தொடர்பு எண் ஒன்பது நான்கு எட்டு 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 நான்கு இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து. angusam seithi, மக்களுக்கான செய்தி.